தாம்பரம் சட்டமன்ற தொகுதி அனைத்து நிலைய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நீங்க எது கேக்குறதா கேளுங்க

உறுதியாக இடம்பெறுகின்ற கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற கூட்டணியாக இருக்கும் நீங்க எது வெளிநாட்டுக்கு போயிருந்தீங்களா இல்ல இல்ல கூப்பிடுறதானே சார் அப்படில வந்துட்டே தெரியுது இல்ல அப்புறம் என்ன கேள்வி சார் நான் செப்டம்பர் மூணாம் தேதிய காரணங்களை சொல்லி வெளியே வந்துவிட்டேன் திரும்பவும் அலட்சியமாவே அரைக்க வேணாம்

டிசம்பர் மாதத்தில் உறுதியாக தெரிவிப்போம் எடுக்கலாம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்கனவே ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறிவிட்டது நோக்கி எங்கள் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம் ஒரு கடந்த எட்டு மாதங்களாகவே தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் சென்று எப்படி இன்றைக்கு தாம்பரம் தொகுதியில நிர்வாகிகளை தேர்தல் பணியாற்ற போகிறவர்களை கட்சி கட்சியை இயக்கிக் கொண்டிருப்பவர்களை சந்திக்கிற மாதிரி தொகுதிகளில் எங்களது வருகிறோம் இன்னும் இரண்டு மாதங்கள் அதை போல தொடர்ந்து செய்வோம் டிசம்பர் மாதத்திலிருந்து எங்களுடைய தேர்தலுக்கான பிரச்சாரம் மற்றவெல்லாம் தொடரும் எடப்பாடியும் இல்ல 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 எனக்கு தெரிந்தவரை இப்ப ஆளுங்கட்சி திமுக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி விஜய் அவர்கள் தலைமையிலான ஒரு கூட்டணி சீமான் அவர்கள் தலைமையிலேயே ஒரு கூட்டணி வரலாம் என்று நான் நினைக்கிறேன் எனக்கு தெரி நான்கு கூட்டணிகள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி நிலைப்பாட்டை டிசம்பர் மாதம் தான் தெரிவிக்க முடியும் கூட்டணி அதே அணியா இருக்கும் அணியா நினைக்கிறது

கூட்டும்ார்த்த நான் என்று உடையவன் நாங்கள் எங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக பயணித்துக் கொண்டிருக்கிறோம் அதனால அன்னைக்கு நீ கேட்ட போய் பத்தி பற்றி நான் போய் நான் திரும்ப திரும்ப நம்ம அதையே திருப்பி திருப்பி பேசக்கூடாது அதாவது எனக்கும் பாஜகவுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது ஏப்ரல் பதினொன்றுக்கு அப்புறம் வந்த பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்படுகின்ற பட்சத்தில் அதை நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற காரணத்தினால்தான் நாங்கள் செப்டம்பர் ஒன்று அல்லது செப்டம்பர் மூன்று அட்டைக்கு அந்த கூட்டணி விடுவது வருகிறோம்

அதை விட அதிகமான தாக்கம் இருக்கக்கூடும் என்று நான் கிடைக்கிறேன் அவர்கள் அவர்கள் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றார் ஆறு சதவீதமோ ஏழு சதவீதமோ வாக்குகள் பெற்றார் ஆனால் அந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக ஆளுங்கட்சியாக வந்தாலும் மைனாரிட்டி கவர்மெண்ட் ஒரு தொண்ணூத்தி ஆறு சீட்டு தான் திமுக பெற முடிந்தது அவர்கள் கூட்டணியோடு சேர்ந்து மைனாரிட்டி மைனாரிட்டிக்கு ஃபார்ம் பண்ணாங்க அப்போ அம்மா அவர்கள் அறுபது நாங்கள் வந்து அறுபத்தஞ்சு சீட்டை எடுத்தோம் மதிமுக சில தொகுதியில் வென்றார்கள் அது எனக்கு தெரிந்தவரை அந்த காலகட்டத்தில் திமுகவுக்கு ஒரு ஐம்பது தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பையும் கிட்டத்தட்ட அம்மாவர்களுக்கு ஒரு எழுபது தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பையும் பாதித்திருந்தது அதே போல இல்லை அதை விட அதிகமாக இந்த தேர்தலில் நீங்கள்லாம் கணிக்கின்ற தாண்டி தாவரைக்காவின்

உச்சபட்ச நடிகராக இருந்து அவரு அரசியலுக்கு வந்தாரு அதனால இப்போ மீடியா அதிகமாயிருக்கலாம் டெக்னாலஜி அதிகமாயிருக்கலாம் அதுபோல இந்த தாக்கம் அதை விட அதிகமா இருக்குன்னு சொன்னா இன்டர்பிரேட் பண்ணல விஜயகாந்த் ஒரு தொகுதியில் ஜெயிச்சாரு ஜெயிச்சாரு இப்போ இவர் வந்து அப்படி ஜெயிப்பாருன்னு சொல்லி அதை விட தாக்கம் அதிகமா இருக்குங்கிற அதை வந்து என்னால யாராலையும் கணிக்க முடியாதுல்ல அது தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் தெரியும்

எது அண்ணாமக்கள் முன்னேற்ற கழகத்தை எடப்பாடி முன்னேற்றக் கழகம் புரட்சி தலைவர் அவர் ஆரம்பித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு சிறப்பான சட்டத்திட்டமே பொதுச்செயலாளர் என்பவர் பதவிக்கு யார் வேண்டுமானாலும் போட்டியிடலாம் அவர்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்கிற விதி தலைவர் ஆரம்பித்து அம்மாவர்கள் காலம் வரை இருந்த விதி அண்ணன் பழனிசாமி கைங்கரியத்தால் அந்த விதியே மாற்றப்பட்டு அந்த அடிப்படையே தாா்க்கப்பட்டு வேற எந்த கட்சியிலும் இல்லாத ஒரு சிறப்பு விதியாக புரட்சித்தலைவர் ஆரம்பித்த அம்மா இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த அடிப்படை உறுப்பினர்கள் பொதுச் செயலரை தேர்ந்தெடுக்க வேண்டும் அந்த அதற்கான காரணமே புரட்சி தலைவரை திமுகவுக்காக பல ஆண்டுகள் உழைத்து அறுபத்தி ஏழு தேர்தலில் ஆட்சிக்கு வர எழுபத்தி ஒன்று தேர்தலில் ஆட்சிக்கு வர காரணமாக இருந்த புரட்சி தலைவரை வெறும் ஒரு இரண்டாயிரம் பேரை கையில் வைத்துக் கொண்டு அன்றைக்கு அவர் வெளியேற்றப்பட்டார் அந்த வழி அவர் வளர்த்தெடுத்த பெருகர் அண்ணாவின் இயக்கத்திலிருந்து தன்னை ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற காரணத்தினால் அன்றைக்கு மறைந்த திரு கருணாநிதி அவர்கள் அந்த மாபெரும் தலைவரை மக்கள் தலைவரை அறுபத்தி ஏழு தேர்தல் ஆட்சிக்கு வர முக்கியமாக காரணமாக இருந்தவரை எழுபத்தி ஒன்று தேர்தலிலும் ஆட்சிக்கு வர முக்கியமான காரணமாக இருந்தவரை ஏன் அண்ணா அவர்கள் மறைவுக்கு பிறகு புரட்சி தலைவரின் கண்பார்வை அவருடைய ஆதரவு இருந்த காரணத்தினால்தான் முதலமைச்சராக கருணாநிதி வந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும் ஆனால் அவரை புரட்சித் தலைவர்கள் கட்சியில் கணக்கு கேட்ட காரணத்துக்காக பொருளாதாரம் இருந்தபோது அவரை அவர் கட்சியை விட்டு நீக்கினார்கள் அதனாலதான் அந்த வழிதான் அவர் கட்சியை ஆரம்பித்த பொழுது அடிப்படை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் அந்த ஒரு விதியை கொண்டு வந்தார் தான் புரட்சி தலைவர் கட்சிக்கு சிறப்பு விதி அதே இன்னைக்கு நீக்கிவிட்ட போற அந்த கட்சி பெயரும் அதனால அது அதிமுக கிடையாது அண்ணா எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் தான் தேர்தல் முடிந்த பிறகு புரட்சி தலைவரின் இயக்கம் இயக்கத்தை உறுதியாக பழனிசாமி இந்த தேர்தலோடு அவரது புரட்சியாளர் பதவிக்கு முடிவுரை எடுக்கப்பட்டு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பழைய அதிமுகவை உருவாக்குவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் அதிமுக ஆட்சி அமைச்சராக கரூர் பழனிச்சாமி முதலமைச்சர் பதவி கொடுத்தவங்களை நாலு கால் புராணி மாதிரி காலில் விழுந்து வந்துட்டு நீங்க எந்த ஊருங்கிறாரு அதெல்லாம் கேட்க மாட்டீங்க அவர் ஆட்சி ஓட்டெடுப்புல

Dari daging ke hidu, sikat, dari dasut ke putri, sura tanda tanga wudha, tangga, dari daging, wanda, siwanda, siwanda, jadika, ya wanda, ya wanda, ya